ஒருவர் இறந்த போது அவருடைய நினைப்பு அப்பொழுதே ஒளிந்து விட்டார்கள் சொன்னார். எப்படி இறந்தார் என்பதை அதற்கு முன்பு திருமூலர் சொல்கிறார். அடப்பண்ணி வைத்தார், அடிசிலை உண்டார், மடக்கொடி ஆளுடும் மந்திரம் கொண்டார், இடப்பக்கமே இறை நொந்தது என்றார், கிடக்கப்படுத்தார், கிடந்து ஒளிந்தார். அந்த ரெண்டு இடத்தையும் ஒளிந்தார் ஒளிந்தார் என்று சொல்றார். அங்கே கிடந்து ஒளிந்தார் என்று சொல்றார், இங்கே நினைப்பொழிந்தார் என்று சொல்றார். நாங்கள் நினைப்பை ஒழிக்காமல் நினைப்போடு நினைவோடு வாழ்கின்றோம் என்கின்ற ஒரு நினையை யாருக்கு கொடுத்திருக்கிறோம்? தோன்றில் புகழோடு தோன்றுக அகுதிலார் தோன்றலில் தோன்றாமை நன்று அப்படின்னு சொன்னார் வள்ளுவருடைய பெருமானுடைய பெருந்தகை. தோன்றுபவர்கள் வாழ வேண்டும், நினைவோடு வாழ வேண்டும், நினைத்து நினைத்து அவர்களைப் போல நாங்களும் வாழ வேண்டும் என்று ஒரு பெரிய கண்ணோட்டத்தோடு தங்களுடைய வாழ்க்கை அமைக்க வேண்டும் என்பதை வள்ளுவ பெருந்தகை எங்களுக்கு விட்டு சென்றார். அந்த நினைப்பு ஒழியக்கூடாது என்ற கண்ணோட்டத்தோடு எங்களுடைய சந்திரஹாசன் இளங்கோ அவர்களும் பேரன்பாயம் அவர்களும் திரு தங்கராஜா அவர்களும் என்னை அழைத்திருக்கிறார்கள்.
எனக்கு மாவை சேனாதிராஜாவின் நினைவை பேசுவதற்கு நிறைய செய்திகள், அது நான் ரெண்டே ரெண்டு செய்திகளை மாத்திரம். என்ன, காலம் ஒரு கொடுமையானது, நீண்ட நேரம் பேசினா மற்றவர்களுக்கு பேச வசதி இருக்காது. அப்போ தங்கராஜா என்கிட்ட வந்தபோது நான் சொன்னேன், நான் பேச வரலை, எனக்கு பேசுகிறத விட வேலை செய்கிறதுல தான், பணி செய்கிறதுல தான் ஈடுபாடு அதிகம். பேசுகிறது யாரும் பேசலாம், பேச்சாளர்கள் அதுக்குன்னு இருக்கிறாங்க, அவங்கள பேச கூப்பிடுங்கன்னு சொன்னேன். இல்லைன்னு சொன்னாங்க. நான் பேசணும்னு சொல்லி நீங்கள் விருப்பமான நேரம் பேசுங்கன்னு சொன்னார். அப்படி அல்ல, நாங்கள் மற்றவர்களை மதித்து நடக்க வேண்டும். ஒன்று, மாவை சேனாதிராஜாவை பற்றி திரு பேரன்புநாயகம், திரு இளங்கோ ரெண்டு பேரும் சொல்லும்போது ஒரு அழகான செய்தியை சொன்னார். அவர் யாரையும் வெறுப்பவர் அல்ல. இது ஒரு முக்கியமான பண்பு. தோன்றில் புகழோடு தோன்றுகன்னு சொன்னவர் எவரையும் வெறுக்கக்கூடாது என்ற கொள்கையை மாவை சேனாதிராஜா மிக இறுக்கமாக கடைப்பிடித்து வந்தார். யாரையும் வெறுக்கக்கூடாது. அது கொஞ்சம் நிறுத்துறீங்களா? நான் பேசி முடிஞ்சதும் காட்டுவேன். ஏன்னா எல்லாரும் அங்கே தான் பார்த்துட்டு இருக்காங்க. நான் என் பேச்சை கேட்குறாங்களா அதை பார்ப்பேன். ஆனால் பெரும்பாலும் அங்கே கவனமெல்லாம் அங்கே போனால் நான் பேசுறது பிரயோஜனம். ஸோ மாவை சேனாதிராஜா வெறுப்பு இல்லாதவர் என்பதை இளங்கோ மிக அருமையாக சொல்லியிருக்கிறார். அவர் எல்லாரையும் அரவணைக்க வேண்டும் என்ற, எவ்வளோ காலம் அவர் சிறையில் இருந்திருக்கிறார், பல ஆண்டுகள் பல சிறைகளில் இருந்திருக்கிறார். வெறுக்க தெரியாத ஒருவரை யாரைக்கும் எல்லார் மேலே அன்பை காட்டுறவர். மாமூலனார் பரிபாடல்ல என்ன வேணும், பொன் வேணுமா, பொருள் வேணுமா, போகம் வேணுமான்னு கேட்டபோது வேண்டாம், எனக்கு பொன் வேண்டாம், பொருள் வேண்டாம், போகம் வேண்டாம், அன்பு தான் சொன்னார். மாவை சேனாதிராஜா அன்பை 2500 ஆண்டுகளுக்கு முன்பு பரிபாடல்ல சொன்ன அதே வரிகளினுடைய ஒரு உருவமாக நான் மாவை சேனாதிராஜா பார்த்தேன். மாமூலனார் சொன்ன வரிகள், பரிபாடல்ல சொன்ன வரிகள், யாம் இறப்பவை நின்பால் பொன்னும் பொருளும் போகமும் அல்ல, அன்பும் அருளும் அரணும் அப்படின்னு. இந்த வரிகளுக்கு இலக்கணமாக வாழ்ந்த பெருமகன் மாவை சேனாதிராஜா. அவருடைய நினைவை பேணுகின்ற இந்த நேரத்தில் திரு இளங்கோ சொன்னதை நான் அந்த வரிகள் மூலம் உங்களுக்கு சொல்கிறேன். அவருடைய இளமை என பக்கத்திலே அன்பர் ஒருவர் கேட்டார், அவர் என்ன பணிக்கு போனார்? அவருடைய இளமைக்கார, அவருக்கு எனக்கு ரெண்டு, அவர் என்னை அண்ணன் என்று அழைப்பார், நான் அவரை தம்பி என்று தான் கூப்பிடுவேன். அவருக்கு 2 ஆண்டுகள் என்னை விட வயதில் குறைந்தவர். அவருடைய காலத்தில் இருந்த மனோநிலை என்ன இளைஞர்களுக்கு, இன்றைய காலத்தில் உள்ள இளைஞர்களுக்குள்ள மனோநிலை வேறு, அந்த காலத்து இளைஞர்களுக்கு மனோநிலை வேறு. அந்த காலத்து இளைஞர்கள் திரு வேதநாயகம் ஐயா இங்கே இருக்கிறார்கள், அப்பொழுது இளைஞர்களாக இருந்தவர். பல பேர் யாழ்ப்பாணத்தில் இளைஞர்களாக இருந்தவருக்கு அரசு ஊழியம் வேணும், மாத சம்பளம் தருகின்ற ஊழியம் வேணும், அது அரசு ஊழியமாக இருக்க வேண்டும். ஓய்வூதியம் தருகின்ற அந்த கொழும்புக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் அல்லது வேலை செய்கிற இடத்துக்கும் போகிறதுக்குரிய அந்த தொடர்வண்டி வசதிகள் வேணும், வண்டி வேணும். நான் போன இடத்துல நல்லா அதிகாரியாக இருக்கேன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை வேணும். இந்த கண்ணோட்டம் தான் அந்த காலத்தில் இருந்தது. இது எங்களுக்கு தந்தவர்கள் எங்களை அடிமை கொண்டவர்கள் ஆங்கிலேயர்கள். ஆங்கில கல்வியை தந்து அடிமை வாழ்வை காட்டி தந்து அரச உத்தியோகங்களுக்கு போக வேண்டும் என்ற கொள்கை எங்கள் மீது திணித்த ஆங்கில ஆட்சியிலே அதனுடைய சூரியன் மறைகின்ற அந்த மறைந்த பின்பும் வானம் சிவப்பாக இருந்த காலத்திலே நாங்கள் இளைஞர்களாக இருந்தவர்கள், மாவை இளைஞராக இருந்தவர்கள். அந்த காலத்திலே அரச ஊழியம் எங்களுக்கு, நான் அந்த அரசு ஊழியத்தை அந்த மாயையில் ஈடுபட்டுத்தான் நான் அரசு ஊழியத்தில் போனேன். மாவை அந்த அரசு ஊழியத்துக்கு போகலை. அதான் பக்கத்தில் இருந்தவர் கேட்டார், அவர் என்ன பணி செய்தாருன்னு. இப்போது எவ்வளவு திண்மை அவர்கிட்ட இருந்திருக்கணும். எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியர் திண்ணியராக பெறேன். அந்த திண்மை அவருக்கு இருந்தது. நான் அரசு ஊழியத்துக்கு போக மாட்டேன், ஏனைய இளைஞர்களைப் போல நான் அந்த மாய அடிமை மாயையில் நான் மூழ்க மாட்டேன் என்ற வெறுப்பு தெரியாதவர், மாயையில் போகாதவர். தேசம், தேசம் என்ற சொல்லு தமிழருடைய தொல்காப்பியம் காலத்திலிருந்து வர சொல்லு. அந்த தேசம் தேசியத்திலே தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டவர் தான் மாவை சேனாதிராஜா. நான் காலையில் சொன்னேன், 13வது திருத்தம் வந்து ஆறு எப்போ ஆறு ஓடி தண்ணி எங்கேயோ போயிடுச்சு. அது எப்போ கடந்து போன ஒரு ஆற்று தண்ணீரை பற்றி நாங்கள் திருப்பி இழுத்து கொண்டு வந்து அணை கட்ட முடியாது, அதை பற்றி நாங்கள் போய் பிரபாகர்கிட்ட பேச முடியாதுன்னு சொல்லி. அப்போ திரு ஹோமி சொன்னார், இல்லை நீங்கள் 13 ப்ளஸ்ஸையாவது ஏற்றுக்கொள்ளுங்கன்னு பிரபாகர்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொன்னார். நாங்கள் சொன்னோம், நாங்கள் சொல்ல மாட்டோம், நாங்கள் அது ஒன்றா நாங்கள் பேசலை ஐயா, வரலை அப்படின்னு சொல்லிட்டோம். இப்போது மாலையில் நீங்கள் சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க, சாப்பிட்டு அங்கே அவங்களுடைய விருந்தினர் விடுதியில் இருந்தோம். மாலையில் மாவே தான் பேசுகிறார், நான் பேசுகிறேன். என்ன மாதிரி சொன்னார் தெரியுமா மாவே? அது உங்கள் இந்த மாவை நினைவு நாள் உங்களுக்கு சொல்லணும். மாவை சேனாதிராஜா சொன்னார், நீங்கள் 13 பற்றி பேசுகிறீங்க, எங்கள் சார்பில் சொல்கிறேன்னா தமிழ் ஈழத்தை மட்டும்தான் நாங்கள் வைப்போம் உங்களுக்கு. எங்கள் சார்பில் நீங்கள் 13 நீங்கள் நினைத்தீர்கள் என்றால் தமிழ் ஈழத்திலிருந்து நாங்கள் விட்டுட்டு போக மாட்டோம் அப்படின்னு சொன்னார்.
நம் அனைவரின் அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய மாவை சேனாதிராஜா ஐயா அவர்கள் நம்மை விட்டு பிரிந்து ஒரு வருடமாகிவிட்டது. உண்மையிலே இந்த இழப்பு அவரின் குடும்பத்தாருக்கு மட்டுமல்ல, வடகிழக்கில் வாழும் தமிழ் சமூகத்திற்கே ஒரு பேரிழப்பாகும். இந்த கௌரவமான கூட்டத்திலேயே அவரை சந்தித்து அவருடன் உரையாட மிக குறைவான சந்தர்ப்பங்கள் எனக்கு தான் கிடைத்திருக்கும் என நினைக்கிறேன். இருந்தாலும் மாவை சேனாதிராஜா ஐயா அவர்களின் மறைவின் ஒரு வருடத்தை குறிக்கும் இந்த நினைவு நாளில் கலந்து கொள்ள என்னை அழைத்த குடும்பத்தினர், சக ஊழியர்கள் மற்றும் நலம் விரும்பிகள், குறிப்பாக கௌரவ மாவை தங்கராஜா ஐயா அவர்கள், கௌரவ பேரன்பநாயகம் ஐயா அவர்கள், நண்பன் கலையமுதன் அவர்கள், திரு இளங்கோவன் அவர்கள், உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். மாவை சேனாதிராஜா ஐயா அவர்கள் கொந்தளிப்பு, உறுதிப்பாடு மற்றும் பொறுப்புணர்வு ஆகியவற்றால் உருவான ஒரு தலைமுறை சேர்ந்தவர். இலங்கையின் நவீன வரலாற்றில் குறிப்பாக தமிழ் சமூகத்திற்கு மிகவும் கடினமான சில தசாப்தங்களில் அவரது பொது வாழ்க்கை வெளிப்படுத்தது. அந்த ஆண்டுகள் நிறுவனங்கள், தலைமைத்துவம் மற்றும் தனிப்பட்ட தைரியத்தை சோதித்தன. தொலைதூர பார்வையாளராக அல்ல, மாறாக பொது வாழ்க்கையில் ஒரு தீவிர பங்கேற்பாளராக அவர் அனைத்திலும் ஈடுபட்டிருந்தார்.